வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கட்டடம் கட்டடமாக இருக்கும். கட்டடத்தை பார்த்துட்டு அந்த டிவியில் வந்து வயலை பார்க்க சந்தோஷமாக இருக்கும். எங்களோட பழைய ஞாபகங்கள் எல்லாம் வந்து நினைவூட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
வண்டல் மாடை வச்சுருந்தோம் நாங்கள்.
ஆ,
அதில் விட்டுட்டு இப்போ தோட்டத்தில் செய்கிறோம்.
நீங்கள் இயற்கை பசல் இஞ்சது தானே போடுறீங்க மாட்டு அதுகள்.
ஓ ஓ சி எத்தனை வயதில் போனீங்க வெளிநாடு?
இப்போ அதோட சேர்ந்து செயற்கையும் கலக்கேக்க மண் வந்து ஒத்துக்கொள்ளுமோ? நான் யாரு?
நீங்கள் போகலையே.
நான் வெளிநாடு போனானோ? என்னப்பா வெளிநாட்டுக்கார மாதிரி இருக்கப்ப.
அப்படி தான் கிடையாது.
தோட்டத்துக்கு முதல்ல என்ன தொழில் செய்ய நீங்கள்?
தோட்டத்துக்கு முதல் நான் இங்கே வன்னியிலேருந்து வந்து வேணும் இங்கே வந்து ம்
சண்டைக்கு இருந்தீங்களா? வித்தியாசமான தோட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா இஞ்சால எள்ளு எள்ளு பயிரிட்டு நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இஞ்சால ஒரு தண்ணி ரெண்டு தண்ணியில இப்படி வந்துட்டுது.
வந்துடும்.
ஆ, இஞ்சால எள்ளு.
ம் இந்த இந்த இது எள்ளு, இது இப்போ பிஞ்சு போயக்கான தலைப்படுத்தாச்சுல்லோ, தலைப்படுத்து கட்டு எடுக்கிறது.
ஓ வெள்ளு. ஓ கட்டு எடுக்கிறதா?
ஒரு நாலஞ்சு கட்டில்.
இந்த பெண்ணின் உயரத்தை பாரு, இன்னும் உயரம் வேணா.
ம் ம் இதுக்கு ஆனால் கூட மிளகாய் தோட்டம் தான் நிறைய நிற்கிது என்ன?
ஓ அண்ணா என்ன மாதிரி வீடியோ எடுக்கலாமோ? இப்படி போன உடனே நில்லு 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 நில்லு. ஒரு ஆளை கண்டுட்டேனே, ஒரு ஆளை கண்டுட்டேன்.
உன் அப்பா இல்லாம உன்னையும் அக்காவையும் வளர்க்க கஷ்டப்பட்டுட்டேன். அக்காவுக்கும் வயசு போய்க்கொண்டே இருக்கு. காலாகாலத்துக்கு கல்யாணம் ஒன்று செய்ய முடியல என்றுதான் இந்த மன கஷ்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு.
கவலைப்படாதம்மா, இக்யூ மேரேஜ் சர்வீஸ்ல அக்காவுக்கு பொருத்தமான வரன் பார்க்கலாம். அங்கதான் நம்ம பக்கத்து வீட்டு சித்ரா அக்காவுக்கும் கல்யாணம் முற்றாச்சு.
உங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை துணையை நீங்களும் தேடிக்கொள்ள E Q marriage service dot com தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தாறு ஆறு ஆறு நான்கு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்று.
வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் இரண்டு ஊருண்ட வயல் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா அங்கால எங்களோட ஊர் vadaliyadaippu vayalum இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா pitanpattu இடத்த வித்தியாசமான ஒரு தோட்டக்காணி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எள்ளு எள்ளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்னென்னு சொல்கிறது முழு பதத்துக்கு வரையில. ஆனால் இப்போ ஒரு அறுவடை செய்கிறதுக்கு ஒரு கொஞ்ச காலத்துக்கு மேல் ஒரு அந்த இதுக்கு வந்துட்டு அந்த நிலைக்கு வந்துட்டுது. அதை விட பார்த்தீங்கன்னா அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு மிளகாய் தோட்டம் இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். அதை விட இஞ்சால புகையில இருக்குது. இஞ்சால எள்ளு மூன்று தோட்டத்தையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தோட்டத்தில் சிலர் வந்து வேலை செய்து கொண்டிருக்கீங்க, அவையோட கதைச்சு பார்க்க போகிறோம். என்ன மாதிரி பயிற்சியை செய்கிறது, என்ன மாதிரி பசலைகள் உரங்கள் கிடைக்குது, மற்றது இந்த வெயிலுக்கு என்ன மாதிரி சமாளிக்கிறீங்கன்னு எல்லாம் போய் கேட்டு பார்ப்போம். இந்த வீடியோ கட்டாயம் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். ஏன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்க போகிறோம். அதாவது ஏன்னா அது எப்படி பயிரிடுறது, மற்ற அறுவடைக்குரிய காலங்கள், மற்றது பசலைகள் என்ன மாதிரி போடுறது, எப்படிப்பட்ட பசலைகள் போடுறதுன்னு எல்லாம் டீட்டெயிலாக கேட்டு பார்ப்போம். மற்ற நிறைய பேருக்கு வயல் வீடியோனா பொதுவாக பிடிக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் கேட்குறவ வயல் எடுத்து போடுங்க, வயல் எடுத்து போடுங்க, வயல் காணி பார்க்க நல்லா இருக்கும். ஏன்னா வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கட்டடம் கட்டடமாக இருக்கும். கட்டடத்தை பார்த்துட்டு அந்த டிவியில் வந்து வயலை பார்க்க சந்தோஷமாக இருக்கும். எங்களோட பழைய ஞாபகங்கள் எல்லாம் வந்து நினைவூட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் ஒரு சில தோட்டங்கள் இருக்குது. தோட்டத்துக்கு இறங்கி ஆட்கள் வேலை செஞ்சுருக்கீங்க, அவையோட காய்ச்சி பார்ப்போம். அதை விட நார்மலாக நான் மற்ற தோட்டங்களையும் வீடியோவில் காட்டிக்கொள்வேன். மறக்காம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணா பார்த்தீங்கன்னா தான் வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட vadaliyadaippu vayal ஒரு ஒரு சைட் வயலுக்கு வந்திருக்கிறோம். இந்த ஒரு ஐயா எனக்கு ஐயா வணக்கம்.
ஓம் ஐயா.
என்ன மாதிரி எவ்வளோ ஆழம் செய்கிறீங்க இது தோட்டம்?
இதுங்க மேடையில் பதினஞ்சு இருபத்தஞ்சி நாள் கிடந்தது.
ஆ
மேடையில் கிடந்து பிடுங்கி நாங்கள் நட்டோம். நாங்கள்
ஆ ஆ ஆ நீங்கள் இப்போ எவ்வளோ ஆழம் இந்த விவசாயத்தில் இறங்கி?
இதுக்குள்ளே இறங்கி இப்போ எட்டு வரியமா ஆகுது.
எட்டு வருஷமாக செய்கிறீங்க.
ஓ,
ஆஹா, என்னத்துக்கு அந்த இந்த ஒரு தோட்டம் செய்யணுன்ற ஒரு ஆர்வம் வந்தது?
எங்களுக்கு கஷ்டம் ஐயா, நாங்கள் இதான் செய்து பிழைக்கிறோம்.
ஆஹா, இதான் ஒரு வாழ்வாதாரமாக இருக்கு என்ன?
நெடுகத்து வாங்கியே தான் நாங்கள் வண்டல் மாடு வச்சுருந்தோம் நாங்கள்.
ஆஹா ஆஹா ஆ
அதில் விட்டுட்டு இப்போ தோட்டத்தில் செய்கிறோம்.
தோட்டத்தில் செய்கிறீங்க.
ஓ, நாங்கள் பிராம்பத்து.
ஓகே ஓகே. நீங்கள் எந்த ஊர்? இங்கே பிராமட்டு என்ன?
ஓ,
ரைட் ரைட் ஓகே. இப்போ இது போட்ட எவ்வளோ நாள் நீங்கள்?
இது இப்போ ரெண்டு மாதம் ஆச்சுக்கும். ஆனால் எல்லா கணக்குக்கும் மூன்று மாதம் ஆகுது.
மூன்று மாதமாக ஆகுது.
ஓ, ரெண்டு நேரம் ஆஞ்சு போட்டேன்.
ஓகே. என்ன மாதிரி இப்போ விளைச்சல்கள்? ஆ ஆ
முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்றாச்சு. என்ன இருக்கா ஆயிரம் கிடக்குது.
இன்னும் ஒருக்கா ஆயலாம்.
ஓ,
ஆனால் அந்த இப்போ மிளகாயில் பார்க்க சிலது அந்த சின்ன சின்ன இருக்குல்ல குருணியா,
இனி இப்போ ஆஞ்சதானுங்க. இனி வரும் எனக்கு தமிழ் இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு வந்துடும்.
இனி வருமோ? ஆஹா, ரைட் ரைட் ஓகே.
வந்தால் இந்த புல்லுகள் வந்துட்டு தண்டியா என்னை பிடுங்கி போடு. கூலி தான் போகணும்.
கூலி தான் வேணும்.
கூலி தான் எக்கச்சக்கமாக எடுக்குது.
எவ்வளோ எவ்வளோ வரும் இப்போ ஒரு நாளைக்கு கூலி என்ன?
கூலி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க ஒரு நாளைக்கு பொம்பளைகளுக்கு நின்று நின்று செய்கிறதுக்கு.
ஒரு நாளைக்கு பொம்பளை இல்லைங்க அந்த பிடுங்குறதுக்கு மட்டும் எவ்வளோ நேரம் வந்து பிடுங்குவீங்க?
அவள் வெள்ளம் எட்டு மணிக்கு வந்தால் பின்னர் அஞ்சு மணிக்கு போயினா சாப்பாடு கொடுக்கணும்.
ஆ
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபா.
ஓ,
ரைட்டு. இப்போ என்னென்னா அந்த எல்லா பொருளாதார சிக்கலால இப்போ அவைக்கும் சம்பளம் கூட்டி கொடுக்க வேண்டிக்கிறாங்க.
அவைக்கும் சம்பளம் கொடுக்கலாம். என்ன டைம் இல்லைங்க காசு.
ஆ
காசுகளெல்லாம் செலவழிச்சு இப்போ வீட்டுக்காரருக்கெல்லாம் கொடுக்க கிடக்குது காசு.
அது சரியோ.
ரெண்டு தரம் இப்போ மூன்று மாதம் இதோட மினாக்கறேன்.
ஆஹா, மினைக்கிறதுக்கு பிரியோசனம் இருக்கா?
மூன்று பேர் எந்த கூலியே பாருங்க எவ்வளோ முடியுதான்ட்டு.
இப்போ ஒரு நாளே ரெண்டாயிரம் வேண்டாம். இப்போ எவ்வளோ நாள் செல்லும் அந்த பிடுங்கி எல்லாம் எடுக்க?
மூன்று மாதமாக அவங்க இதோட மினாக்கட்டு.
ஒரு மினைக்கடை.
மூணு மாதத்துக்கு வேண்டிய கூலியை பாருங்க.
அதுதான் அதுதான். Okay okay.
அப்போ என்ன ரெண்டு ஒரு வேறு தொழில் இல்லை. என்னால் இயலா இந்த கையெல்லாம் இந்த கை எங்கே விழுந்தா போனால் இந்த கையெல்லாம் அவங்க.
ஆ ஏன் என்ன நடந்தது? ஓ, இதில் இல்லை தானே இந்த விரல் இல்லையா?
ம், அது முதலே அவன் இந்த கையிலாதால நான் தனியாக தான் பாடுபடுறேன்.
ஆ ரைட் ரைட். அப்போ நீங்கள் தனியாக தான் அந்த இதில் மம்பட்டியெல்லாம் பிடிச்சி கொத்துறது?
எல்லாம் மம்படியெல்லாம் கொத்தி கொத்தி இப்போ மூன்று மாதமாக நான் தான் இதுக்கு செய்து வரேன்.
ஆ
ஒரு கூலிக்குன்றது போடல. இனி தான் இந்த புல்லை பிடுங்க பிடிக்க போகிறோம் நாக்கு.
இந்த புல்லு வேறு தானே மிளகா கடையில், அது வர்றாலே என்ன பாதகம் உங்களுக்கு?
ஓ, அது வரால இந்த பசலை இழுத்து போடும், சத்தெல்லாம் உறிஞ்சி போடும்.
சத்துக்கள் உறிஞ்சுமா?
இனி தண்ணி போகாது,
ஆ ஆ ஆ ஆ தண்ணி ஃபுல்லாக தொண்டா. ஆ அதுக்கு சிக்கப்பட்டு.
பாத்திகளுக்கு போகாது, நிற்கும்.
ஓ ஓ
அதெல்லாம் பிடுங்க வேண்டியதாக கிடக்கு. இப்போ கூலி போகணும்.
அப்போ புல்லு பிடுங்குறதுக்கே ஒரு தனி கூலி கொடுக்கணும்.
ஓ
ஆ ரைட் ரைட். இப்போ வந்து இப்போ மிளகாக்காண்டு நடைக்க இப்போ என்ன மாதிரி தூரத்தில் நடணும் ஒரு கண்டுகளுக்கு முடியல?
ஓ ஒன்றரை முழத்தில் நட்டுக்கிடாக்குங்க.
ஒரு கண்டுக்கும் இன்னொரு கண்டுக்கு முடியல ஒன்றரை மூலம்.
ஒன்றரை முழம் சரியாக போட்டுக்கிடாது.
ஆஹா, இப்போ நடைக்க விதை மாதிரி தான் நடுறது.
இல்லை மேடையில் போட்டு மேடை போட்டு இப்போ மூன்று மா இப்போ இருபத்தஞ்சி நாளெல்லாம் கண்டு பிடுங்கினாங்க.
ஆ கண்டு பிடுங்கினது.
மேடையில் இருந்தோ
ஆ ரைட். மேடையில் இந்த போட்டுட்டு தான் அப்புறம் இதுக்கு போடுறோம். அப்படியே
மேடை உணர்ந்து தான் இப்போ இந்த கண்டில் உணர்ந்து நடுறது.
ஏன் அப்படி நடுறது?
அப்போ தான் கண்டா பெருமுங்க. இல்லாட்டி ஒரு இதாக கொட்டையாக போட்டு இதுக்கு முளைக்க பண்ணிடலாம்.
வேறையா?
ஓ,
ஓகே. மேடை வந்து அங்கே இருக்குது, பக்கத்துலேயே இருக்கும்.
மேடை ஒரு புட்டியான இடத்துல போடுற மாதிரி தானே.
ஓ ஓ
ஒரு புட்டியான இடத்துல இப்படி வளவு வழியாக போட்டுட்டு தான் பிடுங்கி நடுறோம்.
ஆஹா, நேரடியாக இருக்க போட்டால் வேற ஆண்டுறீங்க.
நேரடியாக போட்டால் அடுக்கலாம்.
ரைட்டு. நீங்கள் என்ன பசலை மாதிரி பாவிக்க? இயற்கையா செயற்கையா?
இதுக்கு நாங்கள் எங்கே வீட்டு மாட்டு எருவுகள், கோழி தீனி அதெல்லாம் பண்ணி போட்டு நான் அதெல்லாம் பண்ணி போட்டு தான் இப்படி வந்தோம்.
இயற்கை பசலை. ஆஹா, கோழி கழிவுகள் எல்லாம் போடுறது வருது. ஓகே, இப்போ நீங்கள் அந்த யூரியா அதெல்லாம் ஒன்றும் பாவிக்கிறீங்கள போடுறது அதெல்லாம் இப்போ விலை?
ஓ யூரியாவும் போடுறோம். நட்டு பதினஞ்சாம் நாள் யூரியா போட்டு நான் பேண்டு அடுத்த பதினஞ்சாம் நாள் அடுத்த அமோனியா யூரியாவும் கலந்து போட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட்டு.
கீத்துல விட்டுட்டு பேண்டு இப்போ இந்த பெரும்பாத்தி கடிப்படு யூரியா போட்டேன் நான். மூன்று தரம் போட்டேன்.
மூணு தரம் போட்டாச்சு.
ஓ
யூரியா வந்து இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முதல்ல இந்த தட்டுப்பாடு விலை கூட மாதிரி இருந்ததில்லோ, ஒரு ஆறு மாதத்துக்குள்ள.
இருந்து இருந்தது இந்த வந்துட்டு.
இப்போ வந்துட்டு பழைய மாதிரி விலை குறைஞ்சிருக்கா?
ஓ சி இருநூறுவா.
ஒரு இருநூறுவா தான்.
ஓ கிலோ இருநூறு.
Okay okay. அப்போ எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்போ இயற்கை பசலை இஞ்சது தானே போடுறீங்க மாட்டு அதுகள், இப்போ அதோட சேர்ந்து செயற்கையும் கலக்கேக்க மண் வந்து ஒத்துக்கொள்ளுமோ?
ஓ ஓ சி ஓ ஓ
பிரச்சனை இல்லை. அது அந்த மண் அந்த படிகிறதன்மை அப்படி ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் ஏற்றுக்கொள்ளும்.
சி ஓ
ஆஹா, சும்மா பாப்பமா இருக்கா தோட்டத்தை சுற்றி இருக்கா?
ஓ பாருங்க
இந்த இதுதான் பூ வேணாம் மிளகாண்ட.
இதான் பூ.
இதுலேருந்து அப்புறம் இது வரும் வெள்ளை கலர் பூ.
ஓ
ஐயா வா வேறு என்ன கையெல்லாத்தோடையும் இந்த கொத்தி கொண்டிருக்கிறார். எப்பப்போ தண்ணி விடணும்?
இப்போ அஞ்சு நாலு நாளைக்கு ஒரு கரைக்கிறோம் நாங்கள்.
அஞ்சு நாலு நாளைக்கு ஒருக்கா இறைக்கணும்.
நாலு நாள் அஞ்சு நாளைக்கு காய்ச்சலை பார்த்து இப்போ ரெண்டு மூணு நாள் மழை தூர்ணத்தில் ரக்கையில்.
ஓ ஆ, இப்போ கிடைக்க கொஞ்சம் பெஞ்சு தானே மழை.
ஓ மழை பெஞ்சதால ரக்கையில் நீ இப்போ ரக்க கொண்டு வந்தால் இந்த வீட்டை மிஷின் வைக்கிறோம்.
ஆ ஆ எப்போ?
அவங்க அவங்க போடணுமே நீ வந்த அப்புறம் அடுத்து ரக்க
ஆ ஆ இது கிணறு இருக்கு.
இந்த இதுக்கு இருக்குண்ணா.
ஆ, அதுக்கு இது வருது.
ஓ
ரைட் ரைட் ஓகே. இப்போ என்ன மாதிரி வைக்க எப்படி இருக்கு?
ஐயோ கடம்புக்கு நாலஞ்சு நாள் கடம்புக்கு இப்போ இந்த மழை வந்த அப்புறம் இப்படி ஒரு மாதிரி சுவாத்திக்கமாக கடை.
சமாளிக்க கொஞ்சம் இறங்கி இருக்கு நமக்கு.
ஓ ஓ
ரைட் ரைட். என்னென்னு சமாளிக்க இப்போ விடியவே வந்து நீங்கள் வந்துடுவீங்களா தோட்டத்துக்கு? இல்லை
நான் வெள்ளை ஆறு மணிக்கே வந்து இப்போ ரெண்டு கிணறு ரச்சி போடுவேன். இந்த பிந்தி போச்சு பேர்.
பிந்தி போச்சு என்ன? இப்போ மத்தியான டைம் இறைக்கக்கூடாதுன்னு இருக்கு அப்படியே.
சீ ரச்ச தரையண்டா ரய்க்கலாம், இந்த புளி தரையண்டா ரய்க்க வைக்கக்கூடாது.
ஆ, காஞ்ச நிலம் வேண்டா இறைக்கக்கூடாது என்ன? Right right okay.
ரச்ச தரையண்டா ஈரம் கிடக்குது, அது பயம் இல்லை.
ஆஹா, ரைட் ரைட் ஓகே.
மற்றதெல்லாம் வைக்க
நீங்கள் இப்போ மிளகா தவிர வேறு ஏதாவது தோட்டம் செய்கிறீங்களா?
இல்லைங்க, இது ஒன்று தான்.
தனியாக மிளகா தான்.
ஓ அங்கால கத்தரி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே. அங்கே என்ன என்ன தோட்டங்கள் இருக்குது? ஆ ரைட்டு. இஞ்சால வந்து பிரான்பற்று வயல் வரும், இஞ்சால நிச்சாமம் வயல் வரும் என்ன?
இது பிராம்பட்டு இஞ்சால நிச்சாமம் இஞ்சால வடையில இது வடையில பார்க்கணும் காணியா.
இஞ்சால வடலி எடுப்பு. ஆஹா, ரைட் ஓகே. பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பேரப்ப எங்களோட ஊர்களை சுற்றி ஃபுல்லாக நிறைய வகையான வயல்
ஓ எல்லாம் இப்போ வடையில பார்க்குறதாங்களா தம்பி நான் அவரை அவரை வேண்டி வேண்டி விற்று போடணும் சரியாக.
வித்தாச்சு எல்லாம். எங்கட காணியும் இந்த இதுக்கு கிடந்தது, அது வித்தாச்சு.
உங்கள் காணியெல்லாம் நீங்கள் எத்தனை வயதில் போனீங்க வெளிநாடு?
பிறகு நான் யாரு?
நீங்கள் போயிலையே
நான் வெளிநாடு போனானோ? என்னப்பா வெளிநாட்டுக்கார மாதிரி இருக்கப்ப?
அப்படி தான் கிடையாது.
நான் இஞ்சத்து ஆள் தானப்பா. பக்கத்தில் வடலி எடுப்பு தான், பிள்ளை வயல் பக்கத்து வீடு. ஓ பரவாயில்ல, என்ன பக்கம் வெளிநாடுக்கார மாதிரி இருக்கா வேணா. நீங்கள் முதல் முந்தி இருந்த நீங்கள் வெளிநாட்டில்?
நானே சகுனோட நின்று நான் பன்னெண்டு வயதில்
அங்கே க கட்டாரோ?
இந்த சகுனோன்னு இருக்க சட சகுனம் அவரோட நின்று நான் சின்ன பிள்ளையில வீட்டில் நின்றேன்.
எந்த நாடு? இஞ்சி தான். நீங்கள் ஊர்றான், வெளிநாடு இல்லை.
ஓ ஊர் தான் வெளிநாடு.
ஆஹா, ஃபுல்லாக இஞ்சி தான்.
ஓ
இப்போ இது தோட்டத்துக்கு முதல் என்ன தொழில் நீங்கள்?
தோட்டத்துக்கு முதல்ல நான் இங்கே வன்னியிலேருந்து வந்து வேந்து இங்கே வந்து ம் கிளம்பிட்டு வந்தப்படாது வந்து வியாபார சதி என்ன கேட்டால் போல் செய்ய சொன்னார்.
சண்டேக்கு இருந்தீங்களா? ஆ ரைட். ஆ
நான் அது புறா செய்கிறேன். இது முழுக்க செய்தனா அங்கே அங்கே வானராகணும் காணியா அதை வந்து அடைச்சி போட்டு போடணும்.
ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட்டு.
முழுக்க நான் தான் செய்தேன். இப்போ நான் அஞ்சாறு வருஷமாக செய்தேன்.
இங்கே அளவு காணி இல்லையே, நான் சும்மா வறுமை நான் கிடக்கு.
ஓ
ரைட் ரைட் ஓகே ஓகே. நன்றி ஐயா, உங்களோட டைம் ஒதுக்கி நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஓமோ ஓமோ.
நன்றி ஐயாவே. புள்ளுச்சதுக்குறீங்க என்ன?
ஐயெல்லாம் காய்ச்சி முடிச்சு தன்னை வேலை தொடங்கிட்டார். நாங்கள் நார்மலாக அங்கால வயல்களையும் பார்த்து கொண்டு போவோம். ஐயா வாரம் போயிட்டேன். ஓகே, இப்போ பார்த்தோம்னா ஒரு வித்தியாசமான தோட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா இஞ்சால எள்ளு எள்ளு பயிரிட்டு நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இஞ்சால மிளகாயம் இருக்குது. இஞ்சால ஒரு ஐயா நிற்கிறார். கிணறு உங்களோட காணி கிணறு
இது இது இந்த நாலு அஞ்சு பேருக்கு பங்கு.
பங்கு.
இது நாலு காணி, இந்த காணி எனக்கு மருந்து எள்ளு, இந்த மிளகாக்கண்டு, இந்த இந்த நாலு நாளைக்கு இந்த நாளாக பங்கு.
ஆ இது எள்ளு சுத்த வேற நாலு காணிக்கும் ஒவ்வொருத்தருக்கும் காக்கா பங்கு.
ஓ நாலு நாளைக்கு ஓ நாலு நாளைக்கு ஒரு அரைப்பு.
ஆ ஐயா அந்த பேர் கேட்கல. ஐயா அந்த பேர்?
சுப்பிரமணியம் ஜெயதாசன்.
ஓகே, எவ்வளோ ஆழமா இந்த விவசாயத்தில் இருக்கிறீங்க?
அது இப்போ ஒரு பதினஞ்சு வயதில் இருக்கும்.
பதினஞ்சு வயசு தொடக்கம் இருக்கிறீங்க.
பதினஞ்சு வயது தோட்டம் செய்யும்.
இப்போ எத்தனை வயசு கேட்கலாமா?
இப்போ ஐம்பத்தி எட்டு வயது.
ஐம்பத்தெட்டு வயசு. ஆமாம், ப ஐம்பதுலேருந்து பதினஞ்சு கழிச்சு பதினஞ்சு கழிச்சு நாற்பத்தி மூண்டா? நாற்பத்தி மூணு வருஷம் என்ன
பதிமூன்று வயது பதினஞ்சு வயதில் தோட்டம் செய்ய படிக்கிறாங்க. சம்பந்தி சம்பளத்துக்கு தண்ணி விளாட்ட போகிறது.
தொடங்கிட்டு? ஆஹா
என்ன தோ கூடுதலாக சம்பளத்தை தான் தோட்டத்தில் உண்டாது.
ஆ ஆ
இப்போ இப்போ ஒரு அஞ்சாறு பத்து பதினஞ்சு வயசு அப்புறம் நாங்கள் தோட்டம் செய்ய போய் ஓ முதல்ல பல ஐயோ தோ சம்பளத்துக்கு நின்று தோட்டமில்ல.
நீங்களா இறங்கிட்டீங்க. முதல்ல அந்த பழகி தானே செய்யணும். ஓ ஆஹா
பதினஞ்சு வயதில் சம்பளத்துக்கு தண்ணி ஆட்ட பல போகிறது.
ஆ பிறகு த தனியாக தோட்டத்துக்கு வந்தாச்சு.
தண்ணி தோட்ட வேலை கூலி வேலை போகிறது.
ரைட், ஓகே. இப்போ அந்த கால ஆரம்ப காலத்தில் என்னென்ன மாதிரி தோட்டங்கள் நீங்கள் செய்தீங்க?
கோவா, மற்றது மரவடிகள், மற்ற வெங்காயங்கள், அதெல்லாம் இந்த ஆரம்பம்.
கோவா, மரவள்ளி கிழங்கா, வெங்காயம் அதெல்லாம் தொடங்கினது. ரைட். இப்போ இதுவும் வந்து நீங்கள் பராமரிக்கிற அப்படியே?
இல்லை, இது நாங்கள் அவ பக்கத்து தோட்டக்காரர் இருக்கிறீല്ലോ, அவன் இறைக்கிறது.
ஆ ஓ
இது இந்த நெல்லுகளெல்லாம் நெல் வெட்டி போட்டு நெல் வெட்டி போட்டு உழுது போட்டு நெ எள்ளு போடுறது.
ஆ ஓ ஓ போகிறவங்க ஏற்கனவே நெல் இருந்தது இல்லை, உழுதுட்டு.
நெல் இந்த காணிங்க நெல் இருந்தது. நெல்லை வெட்டி போட்டு நெல் வெட்டி போட்டு உழுது போட்டு எள்ளு போ எள்ளு விதைச்சது.
ஓ எள்ளு வந்து இப்போ அந்த காயை வச்சு தான் விதைக்கணும் அப்படியே.
விதைக்க எள்ளு விதை எள்ளுண்டு இருக்கல்ல, விதை எள்ளு போட்டு விதைச்சி போட்டு ஒரு ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி வச்சவன் வந்துடுதோ.
விதை விதை எள்ளோ. ஆ ஆ ரைட். ஒரு தண்ணி ரெண்டு தண்ணியில் இப்படி வந்துட்டுது.
ஆ இது போட்டு இப்போ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்.
ஆ ஓகே. எவ்வளோ ஆழம் இந்த இது பயிர் போட்டு? ரெண்டு மாதத்துக்கு வந்துட்டு வெட்டலாம்.
ரெண்டு மாதம் இன்னும் ஒரு மாதத்தால வெட்டலாம் வெட்டலாம்.
ஓகே ஓகே. நான் எள்ளு இப்போ தான் முதல் தரம் பார்க்குறேன். இந்த இதுக்கெல்லாம் எள்ளு வரும் வேணா ஒன்று பிடுங்கி பார்க்கலாமா?
ஆ எள்ளு இருக்கா? ஆ உனக்கல்ல.
ஆனால் இது பச்சையாக இருக்கு என்ன?
இது முத்தையில் முத்தினா
இப்போ முத்தினா என்ன கலரில் வரும் பாப்போம்? எள்ளு
ம் இந்த இந்த இது எள்ளு.
இஞ்சாடா எள்ளு.
இது இப்போ பிஞ்சு.
ஓ வெள்ளு. ஓ
இது என்ன ஒரு மாதம் இல்லை முத்தை, ஒரு மாதம் இல்லை.
முத்த ஒரு மாதம் செல்லும்.
ஆ இப்போ பிஞ்சு
ஆ ஓகே ஓகே. சாப்பிடுவா. ம் பச்சை எள்ளு.
பச்சை
ம் இன்னும் ஒரு மாதம் இருக்கு என்ன?
என்ன ஒரு மாதம் ஒரு இல்லை.
இப்போ இது வந்து தானே உடையும் இல்லை நீங்கள் அடிச்சு?
இது வெட்டி வெட்டி வாழம் போடுறது.
ஓ
தர வெட்டி நல்லா முத்தின அப்புறம் ஒரு மஞ்சள் பருவத்தில் வரும்.
வாடம். ஆ ஓ ஆ ஆ ஓ தரப்பா
மஞ்சள் பருவத்தில் வர வெட்டி தரப்பால் இருக்கல்லோ, தரப்பாலை போட்டு பாடம் அடுக்கிறது.
பாடம் இருக்கிறது.
ஓ இந்த வைக்கல் முந்தி குமிப்பினല്ലോ, பாடம் மாதிரி போட்டால் ஒரு ஒரு குழா மேலே பேண்டு திருப்பி அடிக்கிறது.
ஓ ஓ ஓ ஓ ம் திருப்பி அடிக்கிறது.
ஓ திருப்பி நெல் அது கூட எனக்கு அடிக்கவே இல்லை.
கிட்டத்தட்ட அந்த நெல் அடிக்கிற மாதிரி தான், சூடு அடிக்கிற மாதிரி.
இதை எல்லாம் அவிய வேணும்.
ஓ அவிய வேணும்.
அதான் அந்த கும்பலை பாடம் அடுக்கிறது.
ஓ அதுக்காக.
அடிக்கினா ஒரு ஒரு குழா மேலே எடுத்து அடித்து போட்டு பேனும் அருவாய் எள்ளு கொட்டுண்டா பேனும் திருப்பி பாடம் பேனும் பேனும் அடிக்க போட்டு பேன் அடிக்கிறேன்.
ஓகே. ஆ அடிக்கணும். ஆ Right right. இப்போ எள்ளு வந்து இப்போ விதையில் சரியா விலையாக இருக்கும் அப்படி விதை எள்ளு ஒரு கிலோ.
ஓ இப்போ எள்ளு நானூறு அஞ்சூறுரூவா கிலோ எள்ளு.
ஓகே. இப்போ இதை செய்கிறால இப்போ மிளகா தோட்டத்தோட ஒப்படைக்க இதில் லாபம் கூட வருமா குறைய வருமா?
ஓ ஓ இது எள்ளு பரவாயில்ல. எள்ளு கூட எல்லாம் கூட கூட நான் அறநூறு எழுநூறுவா விற்கல கிலோ.
எள்ளு கொஞ்சம் கூட என்ன கூட வரும். ஓ ஓ அதில் பரவாயில்ல என்ன?
ஓ
இப்போ ஒரு கிலோ எள்ளில் வந்து இப்போ எவ்வளோ
இது வளாமல் ஒரு ரெண்டு சுண்டு மூணு சுண்டு ஓட்டிருப்பேன் நெல்.
ஆக ரெண்டு சொண்டு மூணு சொண்டுல எவ்வளோ வரும்?
ஆ விதைக்குமோ பரவாயில்ல.
பரவி வரும். ஆ ரைட்டு.
இதே நெருங்கி போச்சு கொஞ்சம்.
ஓ, இது ஆக இதாகிட்டேண்ணே இதாக இருக்கும்.
ஆ இதாக போட்டால் தான் கொஞ்சம் இது கொஞ்சம் நெருக்கம். உங்கள் அதில் ஒரு உள்ளு கிடக்குங்க மஞ்சளாக போச்சு.
ஆஹாஹா. ஓ, அங்கே என்ன அந்த மஞ்சள் கலரில் இருக்குது தொங்கல்ல.
அவங்க அது அந்த அவங்க அந்த பூவாடி செய்யுதல்லோ அந்த வெள்ளனி பட்டல, அது விளைஞ்சிட்டு.
ஓ, அது வெட்டலாம் என்ன? ஆஹா, அந்த மஞ்சள் கலரில் தெரியுது.
ஆ ஆ அந்த காலங்களில் வேறு தான் பட்டவன் பட்டவன்.
ரைட்டு, வெட்டணும். ஓகே, இப்போ இலையெல்லாம் மஞ்சளாக மாறிடும்.
ஓ முத்தி முத்தி கொண்டு போயிட மஞ்சளாக போயிடும்.
ஆ ம் ஆ
பேண்டு பட்டி அவங்க அந்த வெள்ளம் எல்லாம் வெட்டலை, நாளைக்கு நாட்டே வெட்டக்கூடிய வெள்ளம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இந்த எள்ளு சாப்பிட்டா கேட்குது லைட்டாக.
அது பிஞ்சு வெள்ளு தான்.
ஓ, பிஞ்சு.
அது
மற்றது வந்து என்ன மாதிரி பசலையில் இதுக்கு போடுறது?
இது இந்த உரம்தான் யூரியா யூரியா.
இது ஜூரியா தான். ஆ ரைட்டு. இப்போ ஜூரியாலாம் இப்போ கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குண்ணே ஓரளவு எடுக்கலாம்.
ஓ போட்டுக்கலாம்.
ரைட். இது இயற்கை பசலைக்கு வராதா?
ஓ யூ வராது.
வராது.
ஆ ஆ இது த சில பேர் தர சாட்டி மாற்றுறதாக வெள்ளை விதைக்கிறோம்.
அந்த மண் அப்படி பழக்கப்பட்டுட்டா அப்படியா? ஆஹா,
இனி இப்போ இந்த வெள்ளை ஓட்டி போட வெங்காயம் இப்போ வெங்காயம் நடுவேன்.
வெங்காயம் நடுறது ஒவ்வொரு சீசனுக்கும் உண்டு.
வெங்காயம் ஒவ்வொரு சீசனுக்கும் உண்டு
ரைட்டு. இப்போ கொஞ்ச நாள் கழிஞ்சு பார்க்க இது ஃபுல்லாக வெங்காயமாக இருக்கும்.
வெங்காயம்.
ஆனால் மட்டம் குறைவாக இருக்கும், சின்னதாக இருக்கும்.
ஆ மட்டம் சின்ன இருக்கும்.
ரைட்டு. நெல்லும் பயிர்றான் இதில்.
ஓ
ஆஹா, ஓகே, ரைட்டு. எல்லா இதுவும் வருது. வேறு இது உங்களை இங்கே நீங்கள் செய்து கொண்டு இருக்கீங்க என்ன?
ஓ இது இங்கட காணி, சொந்த காணி.
இது இப்போ ஒரு ஒரு மாதம் வருமோ?
உணாக்கண்டாட்டோ ரெண்டு மாதம் ரெண்டு மாதம்.
ஓ, ரெண்டு மாதம் வரும். இன்னும் எவ்வளோ ஆழம் செல்லும்?
இது இன்னும் அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் நிற்கும்.
அஞ்சு மாதம் செல்லும். ஆ ஓகே, ரைட்.
ஓ அது போயில தோட்டமோ அது அது வடையடப்பாண்டு வடையடப்பு சக்குணம் வடைய சக்குணம் உண்டு.
அங்கே pukaiyilai thoddam இருக்குண்ணே, அது மேட்டு படையெடுப்பு சக்குணம் பண்ண.
அது அவற்றை ஆ வடையடப்பு சக்குணம்னு அவற்றை தான் போயில
ஆ ரைட் ரைட். எங்களை ஒரு ஓ சக்குணம் என்ன தெரியும் அவற்றை. மற்றது இப்போ புகையில வந்து இப்போ எவ்வளோ காலம் செல்லும் அறுவடை செய்கிறேன்டா?
கோயிலை பயிர் என்ன என்ன ஒரு மாதத்தில் வெட்டலாம் வெட்டலாம்.
ஒரு மாதத்தில் வெட்டலாம்.
கோயிலுக்கான தலைப்படுத்தாச்சு தலைப்படுத்து கட்டு எடுக்கிறது.
ஓ, கட்டு எடுக்கிறதா?
ஒரு நாலஞ்சு கட்டில் அங்கே கட்டு எடுக்கிற சம்பளத்தை ஒரு ஆள் நம்ம வீடு அந்த இலை இருக்குல்ல, அந்த இலைக்கு கூட ஒரு கட்டு வரும்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ கட்டு வருமோ?
அது ஒரு அஞ்சு ஆறு கட்டு எடுக்க தான் கண்டு கூடாது கூடாது.
கண்டு விளையும். ஓகே. அப்புறம் அது காய வச்சு
வந்து அப்படியே விளைஞ்ச பிறகு இது வந்து அப்படியே வெட்டி பிறகு பிறகு காய வச்சு
ம் பரவுறது. நானே நான் பார்த்துக்க அந்த சில பேர்ட்ட அந்த மதிலில் போட்டிருக்குமே என்ன காய
ஆ இந்த போல தான் முதல்ல வா வாழை வச்சு வாழை வச்சு வந்து போட உ உணர்த்துறாரு.
வாடகை விடுறது. ஆஹா ஆஹா. பிறகு சுருட்டுறது தானே, சுருட்டி போட்டு விற்கிறது.
ஓ
ரெஞ்சால இப்போ தண்ணி விட்டு கொண்டிருக்கீங்க என்ன?
ஓ இப்போ ரச்சரா.
இல்லை இதெல்லாம் இருக்கீங்க என்ன மிஷினில்?
ஆ ஆ
என்ன மாதிரி இப்போ இதுக்கு இயற்கை பசலையா செயற்கை பசலையா இஞ்சாலி பக்கம்?
இது இதுக்கோ இது இந்த இது எரு போடுறது எரு போடுறது வேறு உரம்.
ஓ, எரு போடுறது. ஆ ஓகே. உரம். Right right okay. அங்கே ஒரு நீர்த்தேக்கமோ குளமோ? அது குளம் வத்திட்டு தானே?
அது குளம் குளம். ஓ குளம் மாற்றிட்டு அது தண்ணியோ அதுக்கு நிற்கும்.
அது என்னது பயன்படுத்துகிற தண்ணி? நீர்ப்பாசனம்.
வாழை தண்ணி எடுக்கல இந்த வாய்க்காலும் இந்த வாய்க்கால் வாழை தண்ணியெல்லாம் உட்காந்து இதாகும்.
ஓ ஓ ஓ அங்கே நி நிற்கும் என்ன?
ஆ
ரைட் ரைட் ஓகே. அதில் ஒரு பெரிய ஒரு குளமாக நான் தண்ணி கொஞ்சம் இறங்கிட்டு இப்போ அது இருக்கிறதால என்ன நன்மைன்னா, இப்போ மழை காலங்களில் த ஆக தண்ணி கூடினா அதுக்குள்ளே போயிடும்,
தண்ணி கூடுனா நீ கணக்காக நிற்கும். ஆளை கூடுனா உதால தண்ணி ஓடி ஓடி கொண்டு போகும்.
நிற்கும், இஞ்சால வழியில் வந்துடும்.
இந்த ரோட்டில் இந்த இந்த வாய்க்கால் இருக்குல்ல, இந்த வாய்க்கால் நீரை போகும்.
ஓ ஓ நேரம் வேண்டாம். இதுக்கு வளமையாக வெள்ளம் நிற்கிறேன் இந்த ரோட்ல என்ன மேவி நிற்கிறது வெள்ளம்.
ஆ ஆ மேலே நிற்கிறா ஃபுல்லாக நிற்கும்.
ஓ ஓ ரைட் ரைட் ஓகே. என்ன வேறு இப்போ சித்திரை வெயில் அப்படி சமாளிக்கலாமா?
ஓ ஃபுல்லாக ஓ என்ன வெயில் கண்ணு நாங்கள் வெயில் காணிக்கவும்.
ஓ ஓ பக்கத்தில் அந்த கிணறு இருக்கிற கொஞ்சம் தண்ணியை குடிச்சு கொண்டு இருக்கலாம்.
ஆ ஓகே.
Right right okay. இப்போ நாங்கள் தடவை இதுக்கு தோட்டத்துக்கு இறங்கினா கிடக்கிற கிணத்துக்கு குதிச்சு குதிச்சு இறங்கணும், அவ்வளோ வெயில் அடிக்குதுண்ணே.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ சரி.
சரியா, நன்றி. உங்கள் டைமை ஒதுக்கி நிறைய சொல்லியிருக்கீங்க. ஓகே, வாரம் ஐயா போயிட்டு.
நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே புகையில தோட்டம் இருக்குது.
புகையில தோட்டம் உங்களுடையோ?
அவங்க புகையில தோட்டம் காணிக்காரன் பார்த்தாண்டா மண்டோட பான்.
உங்களோட காணிக்கார தெரியும் எனக்கு, நான் சொல்லி விட்றேன் நான் ரெண்டு.
நல்ல பெரிய இலையே இல்லை.
ஓ சட்டப்படி இருக்குண்ணே.
இது எப்படி சொல்லுங்க வெட்டினா எங்கட என்னால சொல்கிறேன், இந்த இப்படி இப்படி என்ன வெட்டுற சரியா, தண்டோட ஒரு ஒரு இலையா வெட்டி போட்டு கொண்டே காய விடுறது.
ம் டேய் வெட்டி விட்டுறாவுமையா? ஓ ஓ காய விடுறது. ரைட். அண்ணா எவ்வளோ ஆழமா நீங்கள் வயல் தொழில் செய்கிறீங்க?
அந்த அண்டை ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே புகையில தோட்டம் வீடியோ எடுத்தேன் நான் வீடியோ எடுத்தேன் நான் அதான் சொல்கிறேன்.
புயல் தோட்டம் அளவட்டியில் எடுத்துனாங்க என்ன? இஞ்செல்லாம் இறங்குடா அந்த காய்ச்ச ஐயா தானே?
ஆ செய்யா மாடு மேய்க்கிற எங்கடா குளத்துக்கு தண்ணியே காணல.
ஐயா மாடு மேய்க்கிறேன். குளம் வத்து வெக்க அவ்வளோ வெக்க கிணத்துக்கே மட்டம் குறையாக தான் இருந்தா. கிணறு நல்ல பெரிய கிணறு.
அது என்ன நீர்க்காகமோ
எது? ஓ ஓ நீர்க்காகம் இந்த சும்மா போடட்டா.
போடு சூமே இங்கே கூட பிடிக்கிறேன்
அதில் பார்த்தீங்கன்னா தூரத்தில் நீர்க்காகம் இருக்குது.
கல்லறிஞ்சு பார்ப்போமே.
கல்லறிஞ்சோ அடிக்க வந்துடும். இந்தா சும்மா ஆயிட்டு நீர்க்காகம் தான். அந்த அதில் கொக்கு மாதிரி கருப்பேனே.
ம்
இந்த சட்டப்படி இருக்குது. என்ன தண்ணி எல்லாம் வத்திட்டுது. இதில் பழைய அந்த கரண்ட் வேறுண்ணே கலந்து எடுத்தாச்சு.
ம்
அந்த டவர் என்னால் மறக்க முடியாது. அதில் தூரத்தில் தெரிகிற டவர் முந்தி ஃபோனில் வீடியோ ஏற்றுற இடம்.
வீடியோ எதுனேட்ட உடனே.
இந்த ஃபைவ் வைஃபை எடுக்கும் போது போவோம் அப்படியே.
ம்
அதில் ஒரு பெரிய கண்டுபட்டான் இருக்குண்ணே.
அது பூ பூத்துருக்கு. அது என்ன தெரியல, ஒவ்வொரு வயலுக்கு நான் பார்க்குறேன். நான் இப்படி ஒரு வெடியை கண்டு நிற்கும் புகையில தோட்டத்தில்.
அப்போ என்ன நடக்கு சொல்லுவா? அப்போ எல்லா கண்ணும் இப்படி தான் வரும். ஆனால் அதில் ரெண்டு கண்டு விட்டு வச்சுக்காங்க வெட்டாமல்.
அதான் ரெண்டு மூணு கண்டு விட்டு இருக்கிறோமே என்ன தெரியல.
ம்
அங்கே அங்கால எல்லாம் கிடக்கு, நாலஞ்சு கண்டு கிடக்கு.
இதை எக்ஸ்பிளைன்.
மிச்சம் எல்லாம் தலை முறிச்சு போடுவீனம், இதை முறிக்கிறது.
ஓ ஓ ம் அதான் இப்போ அதாண்ட எல்லாம் முடிச்சுட்டு வலிக்கிறோம். போய்க்கே நான் இந்த தோட்ட காணியில் இன்னும் மோட்டோயில் ஓடி காட்டுவேன். இந்த பெண்ணின் உயரத்தை பாரு, இன்னும் உயரம் என்ன.
ம் ம் இதுக்கான கூட மிளகா தோட்டம் தான் நிறைய நிற்குது. என்ன
ஓ அதில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் இறைச்சிட்டு போய்க்கொண்டிருக்கிறோம் நம்மளோட காய்ச்சாக்கள்.
என்ன வெயில் கூட்டிட்டല്ലോ, இதுக்கு மேலே நிற்கலாது.
வெயில் கூடிட்டுதோ, அவ்வளோ வெயில். ம் அதான் இந்த எள்ளு தான் சட்டப்படி இருக்கு என்ன.
ம்
இங்கே இதே இந்த வெள்ளை வெள்ளைப்பூ, இங்கே வெள்ளை எள்ளு பூவும் வெள்ளை மிளகா மாதிரி. ஓகே இப்போ அதோண்டெல்லாம் பார்த்துட்டு வலிக்கிட்டோம். இஞ்சால பார்த்தீங்கன்னா மிளகா தோட்டம். அதே மாதிரி இஞ்சாலேயும் மிளகாய் மிளகாய் சிலது பழுத்துட்டு என்ன நல்ல சிவப்பு மிளகாயும் வந்துருக்குது. அங்கால என்ன தோட்டம் அது?
வெள்ளிக்காய்.
வண்டிக்காய் என்ன?
ம்
ஓகே இந்த வண்டி தோட்டமும் இருக்குது. இதுக்கு இந்த வியூ பார்க்கவுமே சட்டப்படி இருக்கு. இந்த கத்தரிக்காயா ரெண்டும் கலந்து வச்சு.
இல்லை கத்திரிக்காய் இடைக்க வேறு இதை கிடக்குது.
ஓ இது வேற.
பூச்சி பிடிச்ச கத்திரிக்காய், அதை பூச்சி பிடிச்சிட்டு
ம் ம் இது கத்தரிக்காய். இந்த இது கத்தரிக்காய்.
மற்றதும் கத்திரிக்காய் தான் பழுதா போச்சு.
இதோ டேய் இது வேற கண்டடா. இஞ்ச ஆ இஞ்ச வேற கத்தரிக்காய் இல்லையே.
வேற வேண்டாம் கத்திரிக்காய் தான் நாங்கள் கீழே
டேய் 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 நல்லா அளவு கிணறுகள் இல்லை.
கீழே பூ ஆ கத்திரிக்காய் தான் இது பூச்சி பிடிச்சிட்டு இங்கே இங்கே
கத்தரி தானே அந்த குறவாடு கண்டு. ஓ ஓ ஓ குறவாடு நான் கண்டு.
ம்
இந்த முளன்.
அப்படியே நிறைய எல்லாம் ஃபுல்லாக பரவிட்டு மேலே வருத்தம்.
ஓ முடிஞ்சு அங்கங்கே அது தெரியுதானே.
ம் அங்கே ஃபுல்லாக பரவி. அதான் நம்ம தூரம் வாங்க வண்டி மேய்க்க இருந்துச்சு எனக்கு.
ஓ ஓ ஃபுல்லாக இது பிடிச்சிட்டுது. இந்த சில இதில் பூ பூத்துருக்கு. ஆனால் இது நட்டம்தான்.
காயிலும் இல்லையா இவ்வளோ பெரிய கண்டா கிடக்கு.
ம் முடிஞ்சுதோ அதான் இருக்கிற கத்தரிக்காய் பிடுங்கிட்டு விட்டுட்டாங்க ஏற்கனவே.
அறுவடையும் முடிஞ்சு நினைக்கிறேன். அறுவடை காலம் முடிஞ்சு. அங்கே ஒரு ஆள் போத்திக்கு நிற்கிறார், வா அந்த ஆளை பார்ப்போம்.
அவரையோ அவர் அப்போலேருந்து வெயிலுக்கு நிற்கிறாரு என்ன?
அப்போ வந்து வெயில் நிற்கிறா பாவண்டா அந்த ஆளை காய்ச்சி
ஆமாடாப்பா சி போய் பார்ப்போம் என்ன செய்கிறாரு. அவர்கிட்ட ஒரு போட்டி எடுத்து பார்ப்போம். அந்த நானும் பார்க்குறேன். நாங்கள் உண்மையாக நான் பெம்பளை சொல்கிறோம் சீரியஸாக. நாங்கள் இந்த காணிகளால் வந்தோடங்க இதில் ஒரு ஆள் நிற்கிறாரு, தோட்டத்துக்கு ஒரு ஆள் நிற்கிறான்னு நினச்சோம்.
அவர்கிட்ட காய்ச்சி பாவம் காய்ச்சி பாவம் பைக் நான் தான் கொண்டு விட்டுறான்.
ஓ வேறோட இருக்க காய்ச்சி போகணும். நான் பார்த்தா பொம்மை அது.
இங்க ஒரு ஆள் நிற்கிற மாதிரி தான் கிடந்தது.
ஓ ஆனால் இப்போ நிறைய வயல்ல இப்போ இப்படி வைக்கிறேன் என்ன இதில் வச்சுக்கலாம்.
ஆ
முகமூடி போட்டு இருந்தா வயலுக்குள்ள காட்டேரி ஷர்ட் டிஷர்ட் காய்ச்சிட்டு எல்லாம் போட்டு நரி நரி நரி.
நரி நரி நரி
அண்ணா என்ன மாதிரி வீடியோ எடுக்கலாமோ? பார்த்தா செடி ஆள் மாதிரியே இருக்குண்ணே.
டீ ஷர்ட் எல்லாம் போட்டுவிட்டா ஆள் மாத்திரம் கிடக்கு.
ஓ மற்ற இதுக்கு அந்த கள்ளி தானே வச்சிருக்குண்ணே.
ஆ கள்ளி
இந்த அப்படி இஞ்சால பார்த்தோம்டா இது என்ன காணியடா தென்னியை வச்சு கிடக்கு. இது இல்லை சோளம்.
சோளம் இல்லை.
இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் எல்லாம் சிவத்து கிடக்கு. இந்த பழுத்துட்டு மிளகாய் சோளம் நட்டுருக்கு.
ம் கரையில் சோளம் நட்டுருங்க. கரையில் சோளம் நட்டுருங்க.
சோளனும் கத்தரியும் சேர்ந்து நட்டுருக்கு. அந்த சோளத்துக்கு மேலேயே அந்த நெல் கதிர் மாதிரி வரும். இந்த கீழே ஏதோ கொத்தி வரும்.
ம்
கொஞ்சம் சும்மா நோமலாக வச்சிருக்கேண்ணே.
ம்
இஞ்சால எல்லாம் வாடிட்டுடா. இங்கே நானே அறுவடை செய்தாச்சோ தெரியல.
அறுவடை செய்தாச்சு. கத்திரிக்காய் காணையில்.
செய்தா அப்படியே விட்டு கிடக்கு. எல்லாம் வாடி வந்துட்டு. மற்ற இஞ்சால கூடுதலாக மிளகாய் தோட்டங்கள் இருக்கும். இப்படி போன உடனே நில்லு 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 நில்லு. ஒரு ஆளை கண்டுட்டேனே, ஒரு ஆளை கண்டுட்டேன். இவரை எத்தனை பேருக்கு தெரியுமென்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மு முந்தி அந்த வாளில் பிடிச்சி இழுக்கிறது இப்போ ஓடி ஓடிட்டு ஓடிட்டு ஓடிட்டு.
ஆ சார் எப்படி இருக்கிறீங்க? வந்து
ஓனான் இல்லை பச்சை வந்தி ஓனானோ?
பச்சை வந்து பச்சை வந்து சரியா வடிவா வடிவா தெரியா போனால் தானே கலர் மாறுது.
பச்சை வந்தி தான். ரெண்டா கலர் மாறும். ஓனானா தான் இருக்கு. வேண்டாம் கலர் மாற இல்லை. ம் ஓகே இப்போ பதினொண்டா வயலெல்லாம் பார்த்து அது எப்படி இருக்கு வயல்?
வயல் வயல் மாதிரி இருக்கு.
வயல் வயல் மாதிரி இருக்கு என்ன. எனக்கு இந்த தென்னை சி தென்னையில் பெனை அவ்வளோ வெயில் என்ன இந்த மோட்டோக்கில் சுட சுடுது.
கீழே எல்லாம் எரியுதுடா காலெல்லாம். எங்களுக்கு எங்களுக்கு எப்படி தாண்டா அந்த வேலை செய்கிறாங்களுக்கு எப்படி இருக்கும்.
அதான் மற்ற இன்னும் ஒன்றோட இப்போ நாங்கள் இந்த வேலை செய்யக்க இப்போ உடனே இறங்கினோன்னா காலா தெரியும். ஆனால் கொஞ்சத்தில் போய் வேர்க்க வலிக்கிட உடம்பு கூலாயிடும்.
ம்
பார்த்துனீங்க இந்த நாங்கள் வேலை செய்து கொண்டு இருக்கேக்க.
ஆனால் என்ன என்னதான் இருந்தாலும் அது பழைய வகைக்கு அந்த கதை ஓகேயா இருக்கும்.
ம் இது மேலே எரியும்.
இப்போதைய இதுக்கு அப்படி எரிக்கும்.
ஓ
இப்போ வந்து நாங்கள் சும்மா ரோட்டில் போயிட்டு வரைக்கும் இது கீழே ஒரு கலராக இருக்கும், இதுக்கு மேலே ஒரு கலராக இருக்கும்.
இருக்குமா?
அவைக்கு அப்படி உடம்பு முழுக்க இடிக்கிற எடியில் என்னதான் வேர்த்தாலும் தெரியாது, அது எரிக்கும்.
அதான் அதான் தெரியாது.
என்ன அந்த க தண்ணீரை கேட்க மட்டும் கால் கூலாக இருக்கும்.
மற்றது ம் கீழே தண்ணி மற்ற சேத்துக்கு நடக்கைக்கும் கால் கூலாக இருக்கும்.
தண்ணி ஓடிக்கொண்டு கேட்க கூலாக இருக்கும். ம்
மற்ற அதை விட இப்போ வெயிலுக்கு எனர்ஜி டக்குன்னு குறையும். ரெண்டா தொடர்ந்து தண்ணி குடிக்கணும். மற்ற ஜூ ஜூஸுகள் அது ஃப்ரெஷ் ஜூஸுகள் குடித்தா கொஞ்சம் இதாக இருக்கும், தெம்பாக இருக்கும்.
தண்ணி குடிக்கணும்,
சோடாக்களை குடிக்காமல் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஜூஸுகளை குடிக்கணும். சோடா குடிச்சா உண்மையாக அந்த வெயிலுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனால் கூடாது.
ஒன்றும் தேவையில்லை. நல்லா தேசிக்காய் தண்ணி.
தேசிக்காய் தனியாக தான் தேசிக்காய் தோட்டக்காரருக்குமா நீங்கள் அதுலேயே பிச்சு அடிச்சு விலை குறைஞ்சிட்டு என்றா நோமலா.
இப்போ தேசிக்காய் இப்போ கொஞ்சம் விலை குறைவு தானே, எனக்கு கூட இல்லை, விலை குறைவு தான். அவ்வளோதுக்காண்டெல்லாம் சொல்ல மாட்டேன், குறைவு தான். நார்மலாக இது வாங்கி கரைச்சி குடிக்க.
ரைட் ரைட் ஓகே மேட்
தேசிக்காய் தண்ணி குடிக்க நல்ல கலக்கா கரைச்சி போட்டு ஃப்ரிட்ஜுக்கு லைட்டாக ஒரு ஐஸ் கட்டியை போட்டு குடிக்க
சட்டப்படி இருக்கும். ஓ எல்லாம் ஐஸ் கட்டி ரெண்டை போட்டுட்டு நல்லா இருக்கும், சட்டப்படி இருக்கும். எங்களை வீட்டை தேசிக்காய் மரம் இருக்குது, அதுக்கான ஆயிரம் ரூபாய் இன்ட்ரோ எடுக்கிறது. மற்ற பார்த்தீங்கன்னா இந்த வயல் காணியெல்லாம் எப்படி இருந்தாண்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காய்ச்சி எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லணும், தங்க டைம் ஒதுக்கி காய்ச்சிருந்ததை. பார்ப்போம் இனி வருங்காலங்களில் வேறு வேறு தோட்டங்களுக்கு இறங்கி மாட்டோம், இறங்கி பார்ப்போம். வேணா நம்மளுக்கு இறங்கு இவங்க வெயில்லானே கொஞ்சம் கொஞ்சம் முடிய அப்புறம் போயிடணும். அப்போ ஃபோன் தாக்கு பிடிக்கும். ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே வந்தால் நல்லா இருக்கும். என்ன போன மாதிரி சொல்லிடல.
சொல்லிடா போனது.
சரிதான், மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது jaffna Thanush.
Thanush.